கவிஞரும் எழுத்தாளரும் கருத்தியல் படைப்பாளருமாகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் அமரர் மரியாதைக்குரிய தோழர் உஞ்சைஅரசன் அவர்களுக்கு அனைவரும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரின் சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களின் சார்பிலே மறைந்த நம்முடைய மூத்த தலைவர் அருமை தோழர் அண்ணன் உஞ்சைஅரசன் அவர்களுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதன் உடலாக பிறக்கிறான் என்றாலும் கூட சமூகம் சார்ந்த வாழ்வியல் அனுபவம் வெறும் உடலாக மாத்திரமே அவன் வாழ்ந்து விடாமல் அதை தாண்டி ஒரு கருத்தியல் அடையாளமாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிற வாழ்க்கை அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. இத்தகைய அனுபவத்தை நம்முடைய பண்பாடு நமக்கு வழங்குகிறது. பிறப்பு என்பது நேச்சராக இருந்தாலும் கூட கல்ச்சர் என்கிற அடிப்படையில ஒரு மனிதன் ஒரு சமூகத்தினுடைய ஒரு கருத்தியல் அடையாளமாக மாறுகிறான். உடலாக அவன் மறைந்தாலும் கூட அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தகைய கருத்தியலை வலுவாக ஆழமாக பிரதிபலித்தார் என்கிற அடிப்படையில அவரது மரணத்திற்கு பின்னும் அந்த கருத்தியல் வெளிச்சம் தொடர்ந்து அந்த சமூகத்திலே நிலவுகிறது. இத்தகைய நம்பிக்கை தான் நம்முடைய மனித சமூகத்தை வழிநடத்துகிறது. இந்த நம்பிக்கையிலிருந்துதான் கடவுளர்கள் பிறந்தார்கள். நம்முடைய முன்னோர்களின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சமூகம் அவர்களது வாழ்க்கை காலத்திலே அவர்கள் முன்னெடுத்த ஆழமான கருத்தியலை ஒரு குறியீடாக்கி அன்பின் அடையாளமாக, கருணையின் அடையாளமாக, வீரத்தின் அடையாளமாக, அர்ப்பணிப்பின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக அவர்களை ஒரு குறியீடாக மாற்றி குலதெய்வங்களாக மாற்றி வழிபடுகிற ஒரு பண்பாட்டு முறை என்பது நம்முடைய தமிழகத்திலே உலக அளவிலே அது இருக்கிறது.
அந்த அடிப்படையில சமூக விடுதலைக்காக போராடுகிறவர்கள் மரணிப்பதில்லை என்பது நம்முடைய எழுச்சி தமிழருடைய கருத்து. தனக்காக மாத்திரமே வாழ்கிறவன், தன்னளவில் மாத்திரம் ஒரு எல்லைக்குள் வாழ்ந்து மறைகிறவன் மரணத்தோடு தனது வாழ்க்கையை முடித்து விடுகிறான். ஆனால் சமூகத்திற்காக வாழ்கிறவர்கள், விடுதலைக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறவர்கள் மரணத்திற்கு பின்னும் வாழ்கிறார்கள். அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைகள் இன்றும் இன்றும் போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் ஆளாகிறது. அவை வெறும் சிமெண்ட் சிலையாக, கற்சிலையாக, வெண்கல சிலையாக, உயிரற்ற சிலைகளாக இருந்திருந்தால் போற்றுதலுக்கும் ஆளாகாது, தூற்றுதலுக்கும் ஆளாகாது. ஆனால் அந்த சிலை ஒரு கருத்தியலின் அடையாளமாக நம்மை வழிநடத்துகிறது. நம்முடைய தலைவர்கள் அண்ணல் காந்தியாக இருந்தாலும் சரி, ஜவஹர்லால் நேருவாக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, பகுத்தறிவாளர் தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, சமூகத்தின் விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் மரணத்திற்கு பின்னும் வாழ்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அடங்க மறுப்போம் அத்துமீறுவோம் என்கிற முழக்கத்தோடு அடிமை தலைக்கு எதிராக மானுட சமத்துவம் என்கிற தாகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சியை எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவளவன் தமிழகத்திலே உருவாக்கினார். அவரது அழைப்பை ஏற்று அந்த இளைஞர்கள் அணிதிரண்டார்கள். அத்தகைய இளைஞர் குழாமிலே கல்வியாளராக, படிப்பாளியாக, ஆசிரியராக வந்து சேர்ந்த ஒரு ஆகச்சிறந்த ஆளுமைதான் கவிஞர், எழுத்தாளர், படைப்பாளி, அருமை தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள். அத்தகைய அறிவு சார்ந்த தோழர்களுடைய வருகை இந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தரும். அறிவு சார்ந்த நிலையில் மாத்திரமல்லாமல் களத்திலும் நின்று நமக்கு வழிகாட்டியவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அமைப்பு சார்ந்த பணிகளில், அதன் அமைப்பாக்க நடவடிக்கைகளில் எழுச்சி தமிழருக்கு உற்ற துணையாக இருப்பவர். இன்றும் தலைமை அலுவலகத்திற்கு போய் அங்கே உயர்மட்ட குழு, செயற்குழு போன்ற அமர்வுகளில் அமர்கிற போது தோழர் உஞ்சையரசனுடைய நினைவு வராமல் இருக்க முடியாது. அந்த கனத்த நோட் ஏடு ஒன்றை அவர் கையில் வைத்திருப்பார்.
அவர் தொடக்கநிலை பள்ளியினுடைய ஆசிரியர். அவருக்கே உரிய முறையிலே அந்த பேனா, முத்து முத்தான அவரது கையெழுத்து, அவைக்கு வந்தவுடனே எங்களிடத்திலெல்லாம் அந்த கையெழுத்தை பெற்று வாங்கி யார் வந்தவர் யார் வராதவர் என்கிற குறிப்புகளை உடனடியாக தலைவருக்கு தருவது, என்ன பொருள் குறித்து அந்த அவைகளை பேச வேண்டுமோ அந்த பொருளை முன்னதாகவே ஒழுங்குபடுத்தி தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சேர்ப்பது, தலைவர் வருவதற்கு தாமதமானால் வாங்க தலைவர் வருவதற்கு தாமதமானால் அந்த நேரத்தில் தலைவருடைய அனுமதியோடு அந்த அவையை மிகச் சிறப்பான முறையிலே வழிநடத்தக்கூடிய ஆளுமையாக அருமை தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள். அவர் இல்லாத ஒரு அலுவலகத்தை, தலைமை அலுவலகத்தை அம்பேத்கர் திடல் என்கிற அடையாளத்தோடு செயல்பட்டு வருகிற நம்முடைய அலுவலகத்தை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியாது என்கிற அளவிற்கு அவரது பிரசன்ஸ், அவரது இருப்பு என்பது அந்த அலுவலகத்திற்குள் இருந்தது. தலைவரோடு அவர் தன்னை பிணைத்திருந்தார். அவர் மாத்திரமல்லாமல் அவரது குடும்பமே நம்முடைய தலைவரை குடும்ப தலைவராக ஏற்றுக்கொண்டு அன்பால், பாசத்தால், விடுதலை உணர்வால் தங்களை கட்சியோடு இணைத்துக் கொண்ட ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் விளங்கியது. தமிழ்நாடு முழுவதிலும் அருமை தோழர் உஞ்சைஅரசன் போய் கலந்து கொள்ளாத மாவட்ட செயற்குழுக்கள் இருக்காது. பொறுப்பாளர்களை நியமனம் செய்வதிலே தலைவருக்கு உறுதுணையாக இருந்தவர். அந்த அடிப்படையிலே ஏராளமான விமர்சனங்களையும் அவர் எதிர்கொண்டார். பொறுப்பு கிடைக்காத பல தோழர்களும் அவரை விமர்சனம் செய்தார்கள். அப்படிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் இயல்பாக ஏற்றுக்கொண்டு கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக பணியாற்றிய ஒரு ஆக சிறந்த ஆளுமை அருமை தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள். எல்லாற்றையும் விட மிக முக்கியமானது, அவர் பிறந்து வளர்ந்த டெல்டா மாவட்டம் என்று சொல்லப்படுகிற இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இடதுசாரி இயக்கங்களுடைய வலிமையான கருத்தியல் ஆதிக்கம் இருந்தது. இடதுசாரி இயக்கங்கள் சாதிய வன்கொடுமைகள் குறித்த ஒரு தெளிவான பார்வையை பெற்றிராததால் வன்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டத்தை ஒரு வரலாற்றின் தேவைக்கேற்ற முறையிலே முன்னகர்த்தி செல்லாததால் இடதுசாரி இயக்கங்களில் இருந்து வெளியேறிய பல தோழர்கள் புதிய அம்பேத்கர் இயக்கங்களை நோக்கி நகரத் தொடங்கிய காலம் தொண்ணூறுகளின் தொடக்கம். அந்த சமயத்திலே விடுதலை சிறுத்தைகளை அடையாளம் கண்டு விடுதலை சிறுத்தைகள் தான் இடதுசாரி இயக்க கருத்தியலையும் உள்வாங்கி தமிழ் தேசிய அரசியல் குறித்த தெளிவையும் பெற்று சாதி ஒழிப்பு களத்திலே வலிமையாக இருக்கிற இயக்கம் என்று அந்த பகுதி வாழ் இளைஞர்களுக்கு அடையாளம் காட்டியவர் அருமை தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள்.
உஞ்சையரசனுடைய மறைவு அவருடைய குடும்பத்தாருக்கு ஏற்படுத்தியிருக்கிற இழப்பு எவ்வளவு ஆழமானதோ அதைவிட எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா அவர்களுடைய இதயத்தில் அது ஒரு மாபெரும் வருத்தத்தை, ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த அடிப்படையில நம்மோடு வாழ்ந்த நம்முடைய அருமை தலைவர், முன்னணி தலைவர், முதன்மையான செயல்பாட்டாளர்கள் ஒருவராக ஐயா என்று அழைக்கப்படுகிற ஐயா உஞ்சைஅரசன் அவர்களுக்கு, அருமை தோழர் உஞ்சைஅரசன் அவர்களுக்கு சிதம்பரம் மண்ணிலே இருந்து உங்கள் அனைவரோடு சேர்ந்து எனது செம்மார்ந்த வீரவணக்கத்தை பதிவு செய்கிறேன். அவர் உடலால் நம்மை விட்டு நீங்கினாலும் அவரது உள்ள துடிப்பு தமிழ் சமூகத்திலே சமத்துவம் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ் தேசியம் என்பது சாதி பாகுபாடற்ற தமிழ் தேசியமாக மலர வேண்டும். விவசாய நிலமும் நிலம் சார்ந்த உறவுகளும் சாதிய ஒடுக்குமுறை தடத்திலே இருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிற அவரது அவா இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவரது தாகம் நம்மை வழிநடத்தட்டும். அவரது தியாகமும் அர்ப்பணிப்பும் உழைப்பும் நமக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். போராளிகள் மரணம் அடைவதில்லை, அவர்கள் விதைக்கப்படுகிறார்கள், புதைக்கப்படுவதில்லை என்கிற எழுச்சி தமிழரின் அந்த கருத்தியலை உள்வாங்கி மீண்டும் ஒரு முறை எனது சார்பிலே, அவை நிறைந்திருக்கிற நம்முடைய அருமை தோழர்களுடைய சார்பிலே, மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்களுடைய சார்பிலே, லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே தோழர் உஞ்சைஅரசன் அவர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். நன்றி.